Hello friends, welcome to Velrajan Crime Diaries. ஹைதராபாத்தில் வெங்கடேசன் அப்படிங்கிற ஒரு நபர் தன்னோட குடும்பத்தோட இருந்துட்டு வராரு. இந்த வெங்கடேசன் ஒரு பக்காவான மிடில் கிளாஸ் ஃபேமிலி. நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாத்துக்குமே வாழ்க்கையில் ஒரு லட்சியம் இருக்கும். தனக்குன்னு ஒரு வீடு வாங்கணும், தனக்குன்னு ஒரு நிலம் வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த வெங்கடேசன் கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு 10 லட்ச ரூபா பணம் சேர்த்துட்டு இதுல ஒரு நிலம் வாங்கலான்ட்டு முடிவு பண்றாரு. ஹைதராபாத்தில் நிலத்தோட விலை ரொம்ப அதிகமாக இருந்ததுனால இந்த 10 லட்ச ரூபாய்க்கு அவரால் நிலம் வாங்க முடியல. அதனால ஹைதராபாத்ல இருந்து 120 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல நாகர் குர்னூல் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல சத்யநாராயணன்கிற ஒரு லேண்ட் புரோக்கர் இருந்திருக்காரு. அவருக்கு இவர் ஒரு ஃப்ரெண்டு மூலமா பழக்கம் ஏற்பட்டு அந்த நாகர் குர்னூல் அப்படிங்கிற ஊர்ல 10 லட்ச ரூபாய்க்கு இவருக்கு ஒரு பிளாட் கிடைக்குது. அந்த பிளாட் இவருக்கு ரொம்பவே பிடிச்சு போனதுனால அந்த நிலத்தை வாங்கலாங்கிற மாதிரி முடிவு பண்றாரு. ஒரு நாள் ஹைதராபாத்ல இருந்து நாகர் குர்னூல் அப்படிங்கிற இந்த ஊருக்கு தன்னோட 2 ஃப்ரெண்ட்ஸோட அவர் கிளம்பி போறாரு. போறதுக்கு முன்னாடி தன்னோட மனைவி கிட்ட என்ன சொல்லிட்டு போறாருன்னா, நான் போற வேலை முடிய எப்படியும் ஒரு 4-5 நாள் ஆகும். இன்கேஸ் என்னை தொடர்பு கொள்ள முடியல அப்படின்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேத்துக்கும் கால் பண்ணேன், அவங்களும் ரீச் ஆகல அப்படின்னா நான் சத்யநாராயண்கிற ஒரு நபரை தான் பார்க்க போறேன். அவரோட ஃபோன் நம்பர் இதான், அவருக்கு கால் பண்ணேன்னா என்ன ரீச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நாகர் குர்னூல் அப்படிங்கிற அந்த ஊருக்கு கிளம்பி போறாரு. ஒரு நாள் ஆகுது, 2 நாள் ஆகுது. இந்த வெங்கடேசன்கிற நபர்கிட்ட அவங்க மனைவிக்கு ஒரு ஃபோன் கால் கூட இல்லை. சரி, அவர் தான் சொல்லிட்டு போயிருக்காருல, கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணுவோன்ட்டு வெயிட் பண்றாங்க. இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு அவர்கிட்ட இருந்து எந்த காலும் வராதனால இவங்களுக்கு கொஞ்சம் பதட்டமாயிருது. உடனே இந்த வெங்கடேசனோட மனைவி அவரோட 2 ஃப்ரெண்டுக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்குறாங்க. பட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு எமர்ஜென்சியான ஒர்க்கு வந்ததுனால எங்களால் வெங்கடேசன் கூட போக முடியல, வெங்கடேசன் மட்டும்தான் தனியா போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவங்க 2 பேரும் சொல்றாங்க. உடனே இவங்க மனைவிக்கு என்ன ஸ்ட்ரைக் ஆகுது, ஓகே இந்த 2 ஃப்ரெண்டை ரீச் பண்ண முடியலனா அந்த லேண்ட் புரோக்கர் சத்யநாராயணன் அப்படிங்கிற ஒரு நபருக்கு கால் பண்ணுங்கன்னு அவரோட நம்பரை வெங்கடேசன் கொடுத்துட்டு போயிருந்தாரு. உடனே இந்த மனைவியும் சத்யநாராயணனுக்கு கால் பண்றாங்க. அப்ப அந்த சத்யநாராயணன் என்ன சொல்றாருன்னா, நீங்க சொல்றது கரெக்டு தான், உங்க கணவர் இங்க வந்தாரு, லேண்டை பார்த்தாரு, அதுக்கப்புறம் அவர் கிளம்பி போயிட்டாரு, அவர் எங்க போனாருன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சத்யநாராயண்கிற இந்த நபர் சொல்றாரு. இப்போ இவங்க மனைவிக்கு பயங்கர குழப்பம் ஆயிடுச்சு. Because அவங்க கணவர் எங்கேயுமே அனாவசியமா போக மாட்டாரு, ஒரு இடத்துக்கு போனா எல்லா தகவலையும் கரெக்டா கொடுத்துட்டு போவாரு. அவங்க 2 பேரும் ஃப்ரெண்டும் கூட போல. பட் இந்த சத்யநாராயண்கிற நபர் சொன்ன பதில் இவங்க மனைவிக்கு கொஞ்சம் சந்தேகமா படுறதுனால சரி ஓகே நம்ம நேராவே போய் பார்த்துடலாம்னு சொல்லிட்டு அந்த நாகர் குர்னூல்ங்கிற ஊருக்கு கிளம்பி போய் சத்யநாராயணன் அப்படிங்கிற இந்த லேண்ட் புரோக்கரை பார்க்கறதுக்காக போறாங்க. ஏதோ தன்னோட கணவர் போயிட்டாரு, அவரை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துடலாங்கிற நம்பிக்கையில போன அவங்க மனைவிக்கு அங்க ஒரு மிகப்பெரிய பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. நிலம் வாங்க போன இந்த வெங்கடேசனுக்கு என்னாச்சு? அவர் உயிரோட இருக்காரா, இல்ல அவரை யாராவது எதுவும் பண்ணிட்டாங்களா? அவரோட டிசப்பியரன்ஸுக்கு பின்னாடி இருக்க மர்மங்கள் என்னங்கிற பலவிதமான குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச ஹைதராபாத்துக்கு பக்கத்தில் இருக்க நாகர் குர்னூல்ங்கிற அந்த ஊர்ல நடந்த ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நிலம் வாங்க போன இந்த வெங்கடேசனுக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கு மிகவும் நன்றி. இப்போ இந்த வெங்கடேசனோட மனைவி தன்னோட கணவனை தேடி நாகர் குர்னூல் அப்படிங்கிற அந்த ஊருக்கு போறாங்க. அங்க போய் இறங்கினவுடனே இந்த லேண்ட் புரோக்கர் சத்யநாராயணங்கிற நபரோட வீடை போய் கேட்கிறாங்க. அந்த நபர் இந்த ஏரியால ரொம்பவே ஃபேமஸ் ஆனவர். அதனால ரொம்ப ஈஸியாவே அவர் வீடு எங்க இருக்குன்னு மக்கள் சொல்லிடுறாங்க. உடனே இந்த வெங்கடேசனோட மனைவி தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரோட அவரோட வீட்டுக்கு போய் கேட்குறாங்க. அவர் இவங்களை பார்த்தவனே கொஞ்சம் ஷாக் ஆயிராரு. நீங்க எதுக்குமா இவ்வளவு தூரம் வந்தீங்க? நான் தான் ஃபோன்லேயே சொன்னேனே, உங்க கணவர் இங்க வந்தாரு, லேண்டை பார்த்தாரு, அன்னைக்கே கிளம்பி போயிட்டாருமா, அதுக்கப்புறம் அவர் எங்க போனாருன்னு எனக்கு தெரியவே தெரியாதுங்கிற மாதிரி சொல்றாரு. பட் அப்படி இருந்தா கூட சத்யநாராயணங்கிற இந்த லேண்ட் புரோக்கர் சொல்றதுல அவங்க மனைவிக்கு நம்பிக்கை இல்லாம இவரை பத்தி போலீஸ்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு நேரா பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு தன்னோட கணவர் ஹைதராபாத்ல இருந்து கிளம்பி இந்த ஊருக்கு வந்தாரு, இந்த நபரை தான் பார்க்க வந்தாரு, அதுக்கப்புறம் அவர் காணாம போயிட்டாருன்னு ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. இதுக்கப்புறம் இந்த வழக்குல என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் சத்யநாராயணங்கிற இந்த லேண்ட் புரோக்கரை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். நாகர்கர்னூல்ங்கிற இந்த ஊர்ல தான் சத்யநாராயணா பிறந்து வளர்ந்திருக்காரு. இவரோட பிரதான தொழில் என்ன அப்படின்னா லேண்ட் புரோக்கரா தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்படி இருந்தா கூட இவருக்கு ஆயுர்வேதத்துல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால ஆயுர்வேத டாக்டரும் வேலை பார்க்கிறாரு. அந்த ஊர்ல இருக்க நிறைய மக்களுக்கு மெடிக்கல் அட்வைஸும் கொடுக்கறதோட மட்டுமல்லாம நிறைய ஆயுர்வேத மருந்து கொடுத்து நிறைய பேரோட வியாதியையும் குணப்படுத்திட்டு வராரு. இதை எல்லாத்தையும் தாண்டி சத்யநாராயணுக்கு ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னா புதையல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவருக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதாவது சின்ன வயசுலயே ட்ரெஷர் ஹண்டிங்னு சொல்லுவாங்க. புதையலை தேடி நிறைய பேர் பயணம் பண்ணி போவாங்க. அந்த மாதிரி சிறுகதைகளை படிச்சு படிச்சு உண்மையிலே இந்த உலகத்துல பல இடங்கள்ல புதையல் இருக்கு, அதை நம்ம சரியா தேடி கண்டுபிடிச்சா அந்த புதையல் நம்மளுக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கை இவருக்கு இருக்கு. அதனால சின்ன வயசுல இருந்தே இந்த புதையல் மேல பயங்கர அப்சஷன் ஆகி புதையல் சம்பந்தமா நிறைய புக்ஸை வாங்கி வாங்கி படிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் டீனேஜ் பருவத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு ரிலேட்டடான நிறைய டாக்குமெண்ட்ரியும் வாங்கி படிக்கிறாரு. ஒரு ஸ்டேஜில் இவருக்கு மனசுல என்ன ஆழமா பதியுது அப்படின்னா கண்டிப்பா இந்த மண்ணுக்குள்ள பல இடங்கள்ல புதையல் இருக்கு, பட் அதுக்குரிய சில வித்தைகள் நம்ம பயன்படுத்தினா அந்த புதையல் எங்க இருக்கலாம்னு கண்டுபிடிக்கலான்ட்டு தன்னோட வாழ்க்கையில பல வருடங்கள் புதையலை நோக்கியே பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இப்படியே சில வருடங்கள் பயணம் பண்றாரு. பட் அவருக்கு தோல்வி தான் காத்துட்டு இருக்கு. ஒரு இடத்துல கூட அவரால் புதையலை கண்டுபிடிக்க முடியல.
இதுக்கப்புறம் சரி, இந்த புதையலை தேடுறதெல்லாம் நம்மளுக்கு வேலைக்காகாதே, பேசாம நம்ம தொழிலை மாத்திரலாம்னு சொல்லிட்டு தான் இவர் லேண்ட் புரோக்கராக வராரு. அதுக்கப்புறம் ஆயுர்வேதம் படித்து ஆயுர்வேத டாக்டராகவும் வேலை பார்க்குறாரு. பட் அப்படி இருந்தால் கூட இவரை பார்க்கும்போதே பக்கா ப்ரொஃபஷனலாக இருக்கும். பார்த்தாலே ஒரு அறிவாளி மாதிரி தெரியும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த ஊர் மக்கள் யாராவது இந்த சத்யநாராயண கிட்ட வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்கன்னா அந்த விஷயத்தை பற்றி அவரால் என்ன விதமான தகவலும் தர முடியும். ஸோ என்ன பேசினாலும் இவன் நிறைய தகவல் தர்றானே, அப்போ இவன் உண்மையிலேயே அறிவாளியா இருப்பானோ அப்படிங்கிற மாதிரி அந்த ஊர் மக்கள் கிட்ட இவன் ஒரு மிகப்பெரிய அறிவாளி அப்படிங்கிற ஒரு நன்மதிப்பு இருந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நபர் மேல வந்து இந்த பெண்மணி ஒரு நபர் காணாம போயிட்டாருன்னு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களேன்ட்டு இந்த வெங்கடேசன் மனைவி சொல்றதுல போலீஸுக்கும் உடன்பாடு இல்லை. சரி, அப்படி இருந்தாலும் அவரை கூப்பிட்டு விசாரிச்சு பார்த்துடலான்ட்டு சத்யநாராயணங்கிற இந்த லேண்ட் புரோக்கரை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. அவர் அவங்க மனைவி கிட்ட என்ன சொன்னாரோ அதே தான் திரும்பவும் சொல்றாரு. சார், அந்த வெங்கடேசன் வந்தாரு, வந்துட்டு உடனே பார்த்துட்டு போயிட்டாரு சார், அதுக்கப்புறம் அவர் எங்க போனாருன்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப போலீஸ் சத்யநாராயணங்கிற இந்த லேண்ட் புரோக்கரோட போனை வாங்கி செக் பண்ணி பார்க்கும்போது கடைசியில இந்த வெங்கடேசன் இவர் கூட தான் தொடர்புல இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த வெங்கடேசன்கிற நபரோட போன்ல இருந்து யாருக்குமே கால் வரலங்கிறது தெரிய வருது. மேலும் அங்க இருக்கிற லோக்கல் பீப்புள் கிட்ட விசாரிக்கும் போது எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, கடைசியில் இந்த வெங்கடேசனையும் இந்த சத்யநாராயணங்கிறவர் மட்டும்தான் ஒரு லேண்ட்ல வச்சு பார்த்தோம், அதுக்கப்புறம் இந்த வெங்கடேசன்கிற நபரை நாங்கள் யாருமே பார்க்கலங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இப்போ போலீஸுக்கு ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரியுது. வெங்கடேசன் இந்த நாகர் குர்னூல்ங்கிற ஊருக்கு நிலம் பார்க்க வந்தவர் திரும்ப இந்த ஊர்ல இருந்து போனாரா அப்படிங்கிற சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் வச்சு கன்ஃபரன்ட் பண்ணி சத்யநாராயணங்கிற அந்த நபரை விசாரிக்கும் போது அவர் ஃபர்ஸ்ட் பல மணி நேரம் மறுப்பு தெரிவிச்சா கூட ஃபைனலா என்ன நிகழ்ந்ததுங்கிறத ஒன்று ஒன்னா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவர் சொன்னதை கேட்டு இந்த வெங்கடேசன் நபரோட மனைவி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நாகர் குர்னூல் போலீஸ் ஆபீசரு பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. இந்த சத்யநாராயண போலீஸ் கிட்ட என்ன சொல்றாருன்னா, சார் அந்த வெங்கடேசனை நான் தான் போட்டு தள்ளிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அவங்க மனைவி கத்தி கதறி அந்த போலீஸ் ஸ்டேஷனை வச்சு அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே போலீஸ் கேட்குறாங்க, சரி என்ன பண்ண, அந்த வெங்கடேசனுக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, லேண்டு பார்க்கறதுக்காண்டி தான் வெங்கடேசன் வந்தாரு, 10 லட்ச ரூபா பணத்தோட வந்தாரு. அவருக்கு ஒரு லேண்டை நான் ஏற்கனவே பார்த்து கொடுத்துருந்தேன். அந்த லேண்டை வாங்குறதுக்காக 10 லட்ச ரூபா பணத்தை என்கிட்ட கொடுத்துட்டாரு. பட் அந்த வெங்கடேசனுக்கு புதையல் மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியறதுனால நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன், இப்போ நீங்கள் வாங்க போகிற அந்த நிலத்துல ஒரு மிகப்பெரிய புதையல் இருக்கு, அதோட மதிப்பு எத்தனை கோடி போகுமோன்னு எனக்கு தெரியாதுங்கிறாரு. இதை கேட்டு அவருக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. சார் நிஜமாக தான் சொல்றீங்களா, 10 லட்ச ரூபா கொடுத்து நான் வாங்க போகிற இடத்துல அவ்வளோ புதையல் இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, கண்டிப்பாக இருக்கு சார், because புதையல் எங்கே இருக்கு அப்படிங்கிற பார்க்குற சக்தி கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு.
உங்களுக்கு வேணும்னா இந்த நிலத்துல நீங்க வாங்க போற இந்த நிலத்துல புதையல் எங்க மறைஞ்சிருக்குங்கிறத என்னால சொல்ல முடியும்னு சொல்ல விட்டு அந்த வெங்கடேசன் பயங்கர எக்ஸைட் ஆயிட்டாரு. சார் எப்படியாவது சொல்லுங்க சார், உண்மையிலே எனக்கு ரொம்ப நாளாவே பெரிய பணக்காரன் ஆகணும் ஆசைன்னு சொல்லும்போது ஓகே ஓகே நான் சொல்றேன், பட் அதில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு. நம்ம அதுக்காக சில பரிகார பூஜைகள்லாம் பண்ணணும், அதுக்கு 3 கர்ப்பிணி பெண்களை பலி கொடுக்கணுங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ 3 கர்ப்பிணி பெண்களை பலி கொடுக்கணும்னா என்ன அர்த்தம்னா மொத்தம் 6 உயிர்களை பலி கொடுத்தாதான் அந்த புதையல் எங்க இருக்குன்னு நமக்கு தெரியுங்கிற மாதிரி சொல்றாரு. இதை கேட்டு வெங்கடேசனுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. நீங்க ஒன்றும் ஷாக் ஆகாதீங்க வெங்கடேஷ், நம்ம என்ன பண்றோமோ அது நம்ம 2 பேத்துக்குள்ளதான் இருக்கும். ப்ளஸ் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, புதையல் எங்க இருக்குன்னு நான் சொல்ல போற விஷயமோ புதையல் இந்த நிலத்திலிருந்து நீங்க எடுத்த விஷயத்தையோ யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது, உங்க குடும்ப உறவுகள்கிட்ட கூட சொல்லக்கூடாது. Because அப்படி நீங்க லூஸ் டாக் விட்டீங்கன்னா புதையல் மறைஞ்சு போயிருங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே இவரும் சரி சார் நான் யார்கிட்டையும் சொல்லலை, எனக்கு புதையலை மட்டும் நீங்க கண்டுபிடிச்சு கொடுங்க, பட் அந்த 3 கர்ப்பிணி பெண்களை கொலை பண்ணுறது கொஞ்சம் ஓவராக இருக்குது சார், எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, நான் இதில் இன்வால்வ் ஆகலை, அதனால் நீங்கள் இந்த லேண்டை நீங்களே வச்சுக்கோங்க, நீங்களே புதையல் எடுத்துக்கோங்க, நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச 10 லட்ச ரூபா உங்கள்கிட்ட கொடுத்தேன்ல அதை என்கிட்ட திரும்ப கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த வெங்கடேசன் கேட்டிருக்காரு. ஓகே ஓகே வெங்கடேசன் டென்ஷன் ஆகாதீங்க, இந்த நரபலி கொடுக்காம அந்த புதையலை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு வழியும் இருக்கு. நீங்க வாங்க போற இந்த நிலத்துல ஒரு பூஜை பண்ணா கண்டிப்பா நம்மளால கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு சில பூஜை ஜாமானை வாங்கிட்டு வர சொல்றாரு. அதுல ஒரு சொம்பு நிறைய பாலும் வாங்கிட்டு வர சொல்றாரு. உடனே அந்த லேண்டில் வச்சு இந்த சத்தியநாராயணா சில பூஜைகள் பண்ண ஆரம்பிக்கிறாரு. பக்கத்துல அந்த வெங்கடேசன் உட்காந்துருக்காரு. இவங்க பண்றது எல்லாமே ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற ஒரு இடத்துல, இங்க என்ன நடந்தாலும் ஊருக்குள்ள இருக்க மக்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிக்க விட்டு இந்த நபர் ஒரு டம்ளர்ல பாலை எடுத்து வெங்கடேசன் கொடுத்து, வெங்கடேசன் இதை ஃபுல் பாலை நீங்க குடிச்சிருங்க, அடுத்து புதையல் எடுக்கிறதுக்கு ரெடியா இருங்கன்னு சொல்றாரு. அந்த பாலை வெங்கடேசன் குடிச்சார்ற, அதுல கொடுத்துட்டு இருக்க விஷம் அவரை அப்படியே மயக்க நிலை கொண்டு போகுது. உடனே இந்த சத்தியநாராயணா சுத்தி பார்க்கிறாரு. பக்கத்துல இருக்கிற ஒரு மிகப்பெரிய பாறாங்கல்லை எடுத்து அந்த வெங்கடேஷோட தலையிலே போட்டு சிதைச்சு கொலை பண்றாரு. அதுக்கப்புறம் அவரோட உடலை தர தரன்னு இழுத்துட்டு போய் பக்கத்துல இருக்கிற மலை உச்சியிலிருந்து பின்னாடி இருக்கிற மலைப்பகுதிக்கு பின்னாடி தூக்கி போட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி வந்துடுறாரு. இப்போ அந்த வெங்கடேசா எடுத்துட்டு வந்த 10 லட்சம் ரூபாய் இவருக்கு சொந்தமாகுது. அந்த நிலத்தையும் அவருக்கு அவர் வாங்கி தரல. சத்யநாராயண சொன்ன இந்த ஸ்டோரி போலீஸை அதிர்ச்சி ஆக்குனதுக்கு வெங்கடேஷோட மரணம் மட்டுமல்ல, பல விதமான காரணங்கள் இருக்கு. Because கடந்த 2 வருடமா நாகர்கூர்னூல் அப்படிங்கிற ஊர்ல மர்மமான முறையில பல பேர் இறந்து போறாங்க. அதுக்குரிய காரணம் என்னங்கிறது போலீஸுக்கு தெரியாம இருந்துச்சு.
வெங்கடேசன் எப்படி கொலை செய்யப்பட்டாரோ அதே பேட்டர்ன்ல இந்த ஊர்ல பல கொலைகள் நடந்திருக்கு. இது வரைக்கும் அதுக்குரிய காரணம் என்ன, அந்த கொலைகளை யாரு பண்ணிருப்பா அப்படிங்கிறத போலீஸால யூகிக்க முடியல. பட் இந்த வெங்கடேசனோட மரணம் இப்ப வெளிச்சத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கொலைகளை எல்லாம் யாரு பண்ணியிருப்பாங்கிறத போலீஸால யூகிக்க முடியுது. இந்த இன்சிடென்ட் நடந்தது 2023ஆம் வருஷம் டிசம்பர் மாசம். 2 வருடங்களுக்கு முன்னாடி 2020ஆம் வருஷம் இதே ஊர்ல பாஷா அப்படிங்கிற நபர் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. கிட்டத்தட்ட அவங்க வீட்டில் இருக்க 4 பேருமே இறந்து போயிட்டாங்க. அது உண்மையிலேயே கொலையா தற்கொலையா அப்படிங்கிறத போலீஸால இப்ப வரைக்கும் சால்வ் பண்ண முடியல. இப்போ அவரோட மரணத்தையும் அந்த பாஷாங்கிற குடும்பத்தோட மரணத்தையும் இந்த சத்தியநாராயணையும் போலீஸால லிங்க் பண்ண முடியுது. இப்போ அந்த பாஷாவோட குடும்பத்தோட மரணத்தை பத்தி போலீஸ் பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது என்ன நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. அதாவது 2020ஆம் வருஷம் பாஷாங்கிற ஒரு நபர் ஒரு லேண்டு வச்சிருக்காரு. அந்த லேண்ட்ல கல்டிவேட் பண்றதுக்காக நிலத்தை உழுதுட்டு இருந்திருக்காரு. அப்ப திடீர்னு உடஞ்ச நிலையில ஒரு பானையை கண்டுபிடிக்கிறாரு. அந்த பானையை பார்த்தவனையே அந்த நபருக்கு பாஷாவுக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. தன்னோட நிலத்துல ஏதோ ஒரு புதையல் கிடைச்சிருக்கு அப்படின்னு அதை ஆசையா எடுத்து பார்த்தவருக்கு ஒரு ஏமாற்றம் தான் காத்திருக்கு. அது உடஞ்சு போன ஒரு பழங்காலத்து ஒரு பானை. அதை பார்த்தோன்னா டிசப்பாயின்மெண்ட் ஆயிட்டாரு. பட் அப்படி இருந்தா கூட பாஷாங்கிற அந்த நபருக்கு தன்னோட லேண்டில் கண்டிப்பா ஏதோ ஒரு இடத்துல புதையல் இருக்குங்கிறத மட்டும் அவரால் யூகிக்க முடியுது. உடனே இந்த புதையலை பத்தி இந்த ஊர்லேயே எக்ஸ்பர்ட்டானவர் யாரு? சத்யநாராயணங்கிற இந்த நபர் தான். இப்போ அவர்கிட்ட போய் பாஷா சொல்றாரு, இந்த மாதிரி நேற்று நான் என் நிலத்தை உழுதுட்டு இருந்தேன், ஒரு பானை உடஞ்ச நிலையில கண்டுபிடிச்சேன், மேபி என்னோட நிலத்துல புதையல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லும்போது இந்த சத்யநாராயணன் என்ன சொல்றாரு, அப்படியே கண்ணை மூடிட்டு யோசிக்கிறாரு. ஓகே, நான் விஷுவலைஸ் பண்ணி பார்த்தேன், கண்டிப்பா உன்னோட நிலத்துல புதையல் ஒளிஞ்சிட்டு இருக்கு, பல கோடி மதிப்புள்ள புதையல்கள் ஒளிஞ்சிட்டு இருக்கு, அதை கண்டிப்பா என்னால எந்த இடத்துல இருக்கு, எவ்வளவு ஆழத்துல இருக்குங்கிறத சொல்ல முடியும்னு சொல்ல விட்டு இந்த பாஷாங்கிற நபருக்கு பயங்கர ஹாப்பியாச்சு. சொல்லு சொல்லுங்கிறாரு. நான் சொல்றேன், பட் எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வேணும் கேட்கிறாரு. Because உனக்கு கோடிக்கணக்காக புதையல் கிடைக்க போது அதில் 1% எனக்கு தரமாட்டியான்னு கேட்டதுக்கு சரி உனக்கு எவ்வளவு பணம் வேணும்னு கேட்கிறாரு. அப்போ இந்த சத்யநாராயணன் என்ன சொல்றாரு, எனக்கு பணம்லாம் வேண்டாம், இப்போ நீ வச்சிருக்கேல அந்த நிலத்தை அதை எனக்கு ஃபர்ஸ்ட் எழுதி கொடுத்துரு, அதுக்கப்புறம் நான் சில பரிகார பூஜையெல்லாம் பண்ணி உனக்கு எங்க புதையல் இருக்குன்னு சொல்றேன், பட் அதில் இருக்க புதையல் எல்லாத்தையும் நீ எடுத்துக்கோ, அந்த நிலத்தை மட்டும் நான் வச்சுக்கிறேன்னு சொல்ல விட்டு இந்த பாஷா சொல்றாரு, நம்மளுக்கு தான் கோடிக்கணக்காக பணம் கிடைக்க போதே, இந்த 10 லட்ச ரூபா நிலத்தை கொடுத்தா என்ன, தாராளமாக வச்சுக்கோன்னு சொல்லிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குறாரு இந்த சத்யநாராயணங்கிற நபர் மேல. அவரும் இந்த லேண்டை வாங்கினதுக்கு அப்புறம் புதையல் எங்க இருக்குன்னு தனக்கு கண்டுபிடிச்சு கொடுப்பாரு கொடுப்பாருன்னு இந்த பாஷா வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் ஆச்சு, இவர்கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஒரு நாள் பாஷா இந்த சத்யநாராயணன் போயிட்டு பயங்கரமா சண்டை போறாரு. நீ என்கிட்ட நிலத்தையும் ஏமாத்தி வாங்கிட்ட, புதையலும் எங்க இருக்குன்னு சொல்லல, நீ ஒரு ஏமாத்துக்காரன்னு சொல்லும் போது சத்யநாராயணன் சொல்றாரு, நான் அந்த மாதிரி கிடையாது, நான் ஒரு கடவுளின் தூதுவன். புதையல் உனக்கு வேணுமா வேண்டாமா? வேணும். அப்போ கொஞ்சம் பொறுமையாரு. இதெல்லாம் என்னமோ உடனே பேக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்குற விஷயமா? கடவுள்கிட்ட பேசணும், பல பரிகார பூஜையெல்லாம் பண்ணணும், கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல விட்டு இப்போ இந்த பாஷாக்கு திரும்ப ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. சரிப்பா, இவன் நம்மளுக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவான், புதையலை கண்டுபிடிச்சு கொடுத்துருவான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒரு 4 நாள் கழிச்சு இந்த சத்யநாராயணா திரும்ப அந்த பாஷாங்கிற நபரை தொடர்பு கொண்டு, புதையல் எங்கே இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீ பணக்காரன் ஆக போறேன்னு சொல்ல விட்டு அந்த பாஷாவுக்கு பயங்கர ஹாப்பி ஆச்சு. எங்கே இருக்குன்னு சொல்லு சொல்லுன்னு கேட்குறாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணேன், அந்த இடத்த நான் கரெக்டாக உனக்கு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு பரிகார பூஜை பண்ணணுங்கிறாரு. அதையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நானும் நீயும் பேசிட்டு இருக்க இந்த டீலிங்கோ இல்லை நீ நிலத்தை என் பேர்ல எழுதி வச்சதுக்கோ இல்லை புதையல் நம்ம எடுக்க போறதை பத்தியோ முக்கியமாக யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, உன் குடும்ப உறவுகள்கிட்ட சொல்லக்கூடாது. அப்படி சொன்னேன்னா புதையல் மறைஞ்சு போயிருன்னு சொல்ல விட்டு பாஷா இல்லை சார், நான் யாருக்கிட்டையுமே வாயை கூட திறக்க மாட்டேங்கிறாரு. சரி நீ ஒன்று பண்ணு, உன்னோட வீட்டில் நாளைக்கு நைட்டு 12 மணிக்கு சில பரிகார பூஜை பண்ணணும், அதுக்குரிய ஏற்பாடெல்லாம் பண்ணுங்கிறாரு. அவரும் அந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நைட்டு 10 மணிக்கு இந்த சத்யநாராயணா பாஷாங்கிற நபரோட வீட்டுக்கு வராரு. அந்த வீட்டில் வச்சு ஒரு 2-3 மணி நேரம் பரிகார பூஜை போகுது. ஃபைனலாக ஒரு குடம் நிறைய பால் வருது. அந்த பாலை ஒரு 4 கிளாஸ்ல டம்ளர்ல ஊற்றி கொடுத்து அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் குடிக்க சொல்றாரு. அந்த பாலை குடிச்ச ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே ஒவ்வொருத்தரும் மயங்கி விழுக ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் ஒவ்வொருத்தரும் மரணம் அடைய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒண்ணுமே தெரியாம இந்த சத்யநாராயணா அந்த இடத்தை விட்டு கிளம்பி போயிடறாரு. மறுநாள் காலையில இந்த பாஷாங்கிற நபரோட குடும்ப உறவு அவங்க வீட்டுக்குள்ள வந்து பார்க்கும்போது எல்லாருமே ஒவ்வொரு இடத்துல மயங்கி கிடக்காங்க. பட் அவரும் டாக்டரை வரவழைச்சு செக் பண்ணி பார்க்கும்போது தான் அவங்க இறந்து போனது தெரியுது. பிரேத பரிசோதனை அறிக்கையில அவங்க உடம்புல விஷம் இருக்கு, பிளஸ் அவங்க வீடை ஃபுல்லாக பார்க்கும்போது ரீசெண்டாக ஏதோ பரிகார பூஜை பண்ண மாதிரி இருக்கு. ஸோ மேபி அவங்க வீட்டில் பணப்பிரச்சனையாக இருந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கலாம். அதனால கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் தற்கொலை பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. Because இது ஒரு கொலை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு போலீஸ் கிட்ட எந்த ஒரு தடயமும் இல்லை. பட் சத்யநாராயணங்கிற அந்த நபருக்கு இதுல இன்வால்மெண்ட் இருக்குங்கிறத போலீஸால யூகிக்க முடியல. Because Sathyanarayana ரொம்ப கிளவரா தான் யார் கூடலாம் டீலிங் பண்றோமோ அந்த நபர்கிட்ட சொல்ற ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன அப்படின்னா, நம்மளுக்குள்ள இருக்க டீலிங் யாருக்கும் தெரியக்கூடாது, உன்னோட ஒய்ஃபு கூட தெரியக்கூடாது, அப்படி தெரிஞ்சுனா புதையல் மறைஞ்சு போயிருன்னு சொல்லி எல்லாத்தையும் ஆசை வார்த்தை காட்டி ஏமாத்தி தானுக்கு இதுல ஒரு இன்வால்மெண்ட் இருக்கு அப்படிங்கிறத மூணாவது நபருக்கு தெரியப்படுத்தாம ரொம்ப கவனமா பார்த்துட்டு இருந்ததுனால அப்ப சத்யநாராயணங்கிற இந்த நபர் மேல துளி கூட போலீஸுக்கு சந்தேகம் வரல. இப்போ போலீஸ் கிளியரா புரியுது, பாஷாங்கிற அந்த குடும்பத்துல இறந்து போன 4 பேரோட மரணத்துக்கும் இந்த சத்யநாராயணா காரணம்ங்கிறது தெரியுது.
இப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா ஆச்சு, இதை விட ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, கண்டிப்பாக இதோட முடியல, புதையலை தேடி வர்ற மக்களை ஏமாற்றி அவங்க கிட்ட இருக்க பணத்தையும் நிலத்தையும் அபகரித்து நான் மொத்தம் இதுவரைக்கும் வெங்கடேசனையும் சேர்த்து 11 பேரை கொலை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத கன்ஃபெஷன் பண்றான். இப்போ அந்த ஊர்ல என்ன மாதிரி கேஸ் எல்லாம் அன்சால்வ்டா இருக்கோ அது எல்லாத்தையும் போலீஸ் லிங்க் பண்றாங்க. ஈவன் அந்த 11 பேர்ல ஒவ்வொருத்தரையும் தான் எப்படி கொலை பண்ணேன், அவனுக்கும் எனக்கும் இடையில என்ன மாதிரி தொடர்பு இருக்கு, அவங்க கிட்ட இருந்து என்ன மாதிரி மோடில் நான் பணம் வாங்கினேன், நிலம் வாங்கினேன் அப்படிங்கிற எல்லாத்தையும் இவன் கன்ஃபெஷன் பண்ணிக்கிறான். Because சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 2-3 கொலையில மாட்டிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி நம்ம ஜெயிலுக்கு தான் போக போறோம், நம்ம நிறைய பேரை கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லி வாலண்டியரா ஃபால்ஸ் கன்ஃபெஷன் கொடுத்துட்டா ஒரு மிகப்பெரிய சீரியல் கில்லர்ன்ட்டு நம்ம ஃபேமஸ் ஆயிடுவோங்கிறதுனால நிறைய பேர் ஃபால்ஸ் கன்ஃபெஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அப்படி இல்லாம இந்த சத்யநாராயணா தான் கொலை பண்ண ஒவ்வொரு விக்டிமை எந்த பேட்டர்ன்ல கொலை பண்ணோம், எப்படி கொலை பண்ணோம், எங்க வச்சு கொலை பண்ணோம், அவங்க உடலை எங்க டிஸ்போஸ் பண்ணோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் தெள்ள தெளிவா சொல்றதுனால இப்ப சந்தேகமே கிடையாது. ரீசெண்டா இந்த நாகர் கர்னூல்ல கொலை செய்யப்பட்ட 11 பேரோட மரணத்துக்கும் இவன் தான் காரணம்ங்கிறது உறுதி செய்யப்படுது. இப்ப போலீஸ் இவங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கிறாங்க, சரிப்பா நீ வர்றவங்க கிட்ட புதையல் ஆசை காமிச்சு அவங்க கிட்ட நிலத்தையோ பணத்தையோ வாங்கிட்டு கொலை பண்ற, பட் பாஷாங்கிற நபரோட ஒட்டுமொத்த குடும்பத்தையே எதுக்கு போட்டு தள்ளலாம் அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு இவன் என்ன சொல்றான், அதுக்கு ஏன் மேல தப்பு இல்லை, பாஷாங்கிற அந்த நபர் மேலதான் தப்பு இருக்கு. நான் என்ன சொன்னேன், இன்னைக்கு நைட்டு உன் வீட்டில் வச்சு பூஜை பண்ண போறோம், நீ மட்டும் தான் வரணும்னு சொன்னேன். பட் அவன் வீட்டுக்கு நான் போகும்போது பயங்கர ஷாக் ஆயிட்டேன். அவனோட மனைவியும் 2 குழந்தைகளும் இருக்கிறத பார்த்து எனக்கு வேற வழி தெரியல. Because இதில் நான் இன்வால்வ் ஆயிருக்கேன் அப்படிங்கிறது அவங்க குடும்பத்துக்கு தெரிஞ்சு போச்சு. நாளைக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எனக்கு வேற வழியே தெரியல. ஒட்டுமொத்த குடும்பத்தையும் போட்டு தள்ளுற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதுக்கு நான் காரணம் இல்லை, பாஷாங்கிற அந்த நபர் தான் காரணங்கிறான். எந்த ஒரு கொலைக்குமே மோட்டிவ்ங்கிறது ஒரு காரணமாக இருக்கும். Because இந்த கொலையை பொறுத்த வரைக்கும் என்னதான் பணமும் நிலமும் ஒரு மோட்டிவாக இருந்தால் கூட சத்யநாராயணங்கிற மாதிரி ஒரு நபர் இந்த விஷயத்தை பண்ணது எல்லாத்துக்குமே பயங்கர அதிர்ச்சியை உண்டு பண்ணுது. Because அந்த ஊர்ல ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்ல இருக்க ஒரு நபர், ஒரு ஆயுர்வேத டாக்டர், ஊர் மக்கள் கிட்ட நிறைய கருத்துக்களையும் மக்களுக்கு தெரியாத பல விஷயங்களையும் எடுத்து தெளிவா தெள்ள தெளிவா சொல்ற ஒரு நபர், அதையும் தாண்டி ஒரு லேண்ட் புரோக்கரா இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இவர்கிட்ட ஒரு நன்மதிப்பு இருக்கு. இவருக்கு திருமணமாகி குழந்தைகள் இருக்கு, நல்ல குடும்பம் இருக்கு. ஈவன் அந்த லேண்ட் புரோக்கர் ஜாப் மூலமாகவும் ஆயுர்வேத டாக்டர் மூலமாகவும் நிறைய பணம் சம்பாதிக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நபர் எதுக்காக இவ்வளவு பேரை இந்த மாதிரி புதையல் ஆசை காமிச்சு கொலை பண்ணணுங்கிறதான் எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டினா இருக்கும். பட் இதுக்குரிய ஆன்சரையும் சத்யநாராயணாங்கிற அந்த நபர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு சின்ன வயசுல இருந்தே புதையல் மேல அளவு கடந்த ஒரு ஈடுபாடு இருக்கு. என்னோட வாழ்க்கையில புதையலை தேடி பல வருடங்களை நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். தேடி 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 அலைஞ்சு நொந்து நூலாகி இனிமேல் இந்த புதையல் கிடைக்காதுங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். பட் அப்பதான் நான் வாழ்க்கையில சில பீப்புளை மீட் பண்ணேன்.
என்ன மாதிரியே நிறைய பேருக்கு புதையல் மேலே அப்சஷன் இருக்கு. ஸோ அதனால் புதையலை வச்சு அவங்களையே ஏமாற்றி அவங்க கிட்ட இருக்கிற பணத்தையும் அவங்க கிட்ட இருக்கிற நிலத்தையும் ஏன் அபகரிக்க கூடாதுங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு பிளான் வந்துச்சு. அதனால தான் நான் ஃபர்ஸ்ட் யார்கிட்டயுமே போயிட்டு புதையலை பற்றி பேச மாட்டேன். இன்கேஸ் யாராவது எங்கிட்ட லேண்டு வாங்க வந்தாங்களோ இல்லை அட்வைஸ் கேட்டு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக வந்தாங்களோ ஃபர்ஸ்ட் அவங்கக்கிட்ட ரொம்ப கேஷுவலாக பேசி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஸ்லோவாக புதையல், இந்த பில்லி சூனியம் இதை பற்றி பேசுவேன். பட் யாருக்காவது இந்த புதையல் மேலே நம்பிக்கை இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சால் அவங்க தான் என்னோட விக்டிம்ங்கிறத மாதிரி முடிவு பண்ணிட்டு நான் அந்த மாதிரி பீப்புளை தான் டார்கெட் பண்ண ஆரம்பித்தேன். சதுரங்க வேட்டைங்கிற ஒரு படம் வரும், அதில் ஒரு டைலாக் வரும், நம்ம ஃபஸ்ட்டு ஒருத்தவங்களை ஏமாற்றணும் அப்படின்னா அவங்களோட ஆசையை தூண்டணுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. It's a very simple human psychology. அதை தான் இந்த சத்யநாராயணா கரெக்டாக பாயிண்ட் பண்ணி யாருக்கெல்லாம் புதையல் ஒரு வீக்னஸாக இருக்கோ அந்த நபர்களை பயன்படுத்தி அவங்கக்கிட்ட பணத்தையும் நிலத்தையும் அபகரித்து அவங்கள கொலையும் பண்ணியிருக்கான். நீங்கள் நிறைய கிரைம் கேஸில் பார்த்துருப்பீங்க, சீரியல் கில்லருக்குன்னு சரியாகவே ஒரு ஃபேமிலி இருக்காது, ரொம்ப லோன்லி பர்சன் தான் சீரியல் கில்லராக இருப்பாங்க. பட் பல சீரியல் கில்லருக்கு வந்து குடும்பங்கள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் BTK killer எடுத்துக்கோங்க. அவர்லாம் சமூகத்தில் ஒரு நல்ல மதிப்போட மனைவி குழந்தைகளோட இருந்துட்டு வராரு. BTK கில்லருங்கிற அந்த சீரியல் கில்லர் அமெரிக்கா போலீஸ் பிடிக்கும் போது ஒட்டுமொத்த அமெரிக்காவை விட அதிர்ச்சியானது அவங்க குடும்ப உறவுகள் தான். அவங்க மனைவியும் குழந்தையும் சரி, இவ்வளோ நாள் ஒரு சீரியல் கில்லரோடைய இருந்தோம், அவன் ஒரு சீரியல் கில்லர் அப்படிங்கிற ஒரு சின்ன அறிகுறி கூட எங்களுக்கு தெரியலன்னு சொல்லி எல்லாருமே அதிர்ச்சியானாங்க. அதே மாதிரி ஒரு அதிர்ச்சி தான் இந்த சத்யநாராயணோட மனைவிக்கும் அவங்க குழந்தைகளுக்கும் இருக்கு. Because ஊர்ல இருக்க மக்கள் மட்டுமல்ல, ஈவன் அவங்க குடும்ப உறவுகளே ஒரு நாள் ஒரு செகண்ட் கூட தான் வீட்டில் இருந்துட்டு இருக்க அந்த நபர் தன்னோட ஹீரோன்னு நினைச்சிட்டு இருந்த அப்பாவும் தன்னோட வாழ்க்கை ஃபுல்லாக தான் கூட துணையா வருவான் அப்படிங்கிற கணவனும் ஒரு சீரியல் கில்லரா இருப்பாங்கிறத அவங்க குடும்ப உறவுகள் நினைச்சு கூட பார்க்கல. அது அவங்களுக்கு பேரதிர்ச்சியா இருக்கு. ஃபைனலா 11 பேரை கொலை பண்ண வழக்குல சத்யநாராயணாவை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. I think அந்த வழக்கோட விசாரணை இன்னுமே நீதிமன்றத்தில் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் கடைசியாக படித்து பார்த்த வரைக்கும் அவருக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது எனக்கு கிளியராக தெரியல. இந்த வழக்குலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழில் ஒரு பழமொழி இருக்கு, பேராசை பெருநஷ்டங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுல இறந்து போன 11 விக்டிம் மேலேயும் தப்பு இருக்கு. அதாவது தான் உழைக்காம கஷ்டப்பட்டு சம்பாதிக்காம புதையல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மூலமா திடீர்னு பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஷார்ட்கட்ல அவங்க பயணம் செஞ்சு போன அந்த பேராசை தான் அவங்க 11 பேரோட மரணத்துக்கும் ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்கு. பேராசை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு டேஞ்சரான விஷயம். Because நம்ம மனிதன் என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விதமான பேராசை இருக்கும். சில பேருக்கு மண்ணு மேலே பேராசை இருக்கும், சில பேருக்கு பெண்கள் மேலே இருக்கும், சில பேருக்கு பணம் மேலே இருக்கும், சில பேர் தங்கத்துக்கு மேலே இருக்கும். பட் இந்த பேராசை அப்படிங்கிறதுக்கு என்னோட டெஃபினிஷன் என்ன அப்படின்னா, வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கலவை. இப்போ நம்ம வந்து ஒரு கல்யாண வீட்டில் போய் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு போடுறாங்க, சாம்பார் இருக்கும், ரசம் இருக்கும், கூட்டு இருக்கும், பொரியல் இருக்கும், ஒவ்வொன்றும் ஒரு டேஸ்ட் இருக்கும். பட் உங்களுக்கு ஸ்வீட்டே ரொம்ப பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் கொஞ்சம் ஸ்வீட் பிடிக்கும், சாப்பிடுவாங்க. பட் அந்த இலையில ஃபுல்லாக ஸ்வீட்டாகவே இருந்தால் நம்மளுக்கு பிடிக்குமா? கண்டிப்பாக பிடிக்காது. சரி, அந்த இலையில ஃபுல்லாக சில பேருக்கு சாம்பார் சாதம் பிடிக்கும்னா சாம்பார் சாதமே மட்டும் இருந்தாலும் பிடிக்குமா? ஸோ அதே மாதிரி கிடையாது. ஸோ நம்ம எல்லாத்தையுமே வித்தியாசமான பொருளை டேஸ்ட் பண்ணும்போது தான் அந்த சாப்பாடே நம்மளுக்கு சுவாரஸ்யமாகும் போது வாழ்க்கையும் அதே மாதிரி தான். பலவிதமான அனுபவங்களை நம்ம ஃபேஸ் பண்ணும்போது தான், பலவிதமான விஷயங்களை நம்ம அனுபவிக்கும் போது தான் அந்த வாழ்க்கையை சுவாரஸ்யமாக பார்க்கப்படுது. அப்படி இல்லாமல் எனக்கு சில விஷயத்தில் மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்சஷன் நம்ம கிரியேட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் பேராசைன்னு சொல்லுவோம். பட் அது உண்மையிலே நம்ம வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வாழ்க்கையில் இருக்கோம், ஃபேமிலி இருக்குது, குழந்தைகள் இருக்குது, எனக்கு பணத்து மேலே தான் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு பணம் மேலேயே ஃபோக்கஸ் பண்ணிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுவோம்? நம்ம ஃபேமிலியை விட்டுருவோம், குழந்தைகளோட ஃபேமிலி கூட கிடைக்கிற சந்தோஷத்தை விட்டுருவோம், ஃப்ரெண்ட்ஸ் கூட கிடைக்கிற சந்தோஷத்தை விட்டுருவோம். அந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயத்தில் பேராசை வச்சு அதில் அப்சஷனாக போனால் கண்டிப்பாக நம்மளை சுற்றி வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய பல விஷயங்களை நம்ம மிஸ் பண்ணுவோம். வாழ்க்கையில் எல்லாமே தான் தேவைதான். ஒரு இலையில எல்லாமே இருந்தால் தான் அது டேஸ்ட்டாக இருக்கும், ஓகேவா? அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் பணமும் தேவை, பொருளும் தேவை, ஃபேமிலியும் தேவை, ஃப்ரெண்ட்ஸும் தேவை. அப்பப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட ஹேங் அவுட் பண்ணலாம், ஜாலியாக சுற்றலாம், டூரு போகலாம். லைஃப் அப்படிங்கிறது பலவிதமான கலவை. அதை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணாதான் அது சுவாரஸ்யமாக இருக்கும். இல்லை எனக்கு பேராசைன்னு சொல்லிட்டு இப்போ இதில் இறந்து போன 11 பேர் மாதிரியும் அப்படியே புதையலை நோக்கியே பயணம் பண்ணால் கடைசியில் அவங்களுக்கு என்ன நிகழ்ந்திருக்கு? கடைசியில் மரணம் தான் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த கேஸுக்கு அப்புறம் இன்கேஸ் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சில விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர் பார்த்தீங்கன்னா நான் வாழ்க்கையில் பெரிய சாதனை பண்ண போகிறேன்டா, இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு பெரிய கம்பெனி ஆரம்பிக்க போகிறேன், அதில் ஒரு 100 பேரை வேலைக்கு வச்சோம் அப்படின்னா ஓகே, அது நல்ல விஷயம் தான், எல்லாத்துக்கும் ஆம்பிஷன் இருக்கணும், இல்லைன்னு சொல்ல. பட் அதில் டூ மச் ஆஃப் அப்சஷனில் ஒரு பக்கம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பக்கம் சைடில் நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த இளமை பருவத்தில் பல விஷயங்களை கோட்டை விட்டுருவோம். உங்கள் காதலர் கூடிய குடும்பத்தோடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை கோட்டை விட்டுருவோம், குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணுறதை கோட்டை விட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி தான் எதுலையுமே அப்சஷனாக இல்லாமல் பேராசைப்படாமல் எல்லா விஷயத்திலையும் ஈக்குவலாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நிறைவை கொடுக்கும். மேலும் இந்த கேஸில் நம்ம எடுத்துக்க வேண்டிய இன்னொரு டேக்அவே என்ன அப்படின்னா, உண்மையிலே நம்மளை சுற்றி இருக்க சீரியல் கில்லரோ இல்லை கொலைகாரங்களோ இல்லை கொடுமையான பேட் பர்சனோ இப்படி ஒரு சினிமாவில் காமிக்கிற ரவுடி மாதிரி பேடாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ சத்யநாராயணன் இவனை பாருங்க, பார்த்தாலே பக்காவாக ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் மாதிரி இருக்கான். பட் இவன் ஒரு 11 பேரை கொலை பண்ணான் அப்படின்னு போலீஸ் கண்டுபிடிக்கலனா, ஏன் அவனே கன்ஃபெஷன் கொடுக்கலனா யாரு சொன்னாலும் நம்பவே மாட்டாங்க. ஸோ நம்மளை சுற்றி இந்த மாதிரி இருக்கிற பேட் பீப்புள் எந்த மாதிரி உருவத்தில் வேணாலும் இருக்கலாம், அவங்க பார்க்கவே ஸ்கேரியாக தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சக்கூடாது. ஸோ சமூகத்தில் இந்த மாதிரி மூவ் பண்ணும்போது யாரையும் ரொம்ப ஈஸியாக நம்பாமல் ஏமாந்துடாம, அதுவும் இந்த மாதிரி போலீஸ் சாமியார் இல்லை what ever it is, இந்த மாதிரி பில்லி சூனியம் வைக்கிறவங்க, இல்லை நான் புதையல் எடுத்து தரேன்னு சொல்லி ஏமாத்துறவங்க, இந்த மாதிரி ஆளுகள்கிட்ட ஏமாறாமல், சில பேர் வந்து உங்கள் பிஸ்னஸ் நல்லா போகணும் அப்படின்னா சில பரிகார பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு நிறையா பணத்தை ஏமாற்றுவாங்க. இந்த மாதிரி நிறையா ஃபேக் பீப்புள் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இருந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. எல்லாருமே அப்படி சாமியார் மாதிரியோ இல்லை எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சத்யநாராயண மாதிரி பார்க்க பக்கா ப்ரொஃபஷனலாக கூட இருக்கலாம். இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். சில்ட்ரன் பாய்.